நான்காம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று பாடல் அன்னை தமிழே. இப்பாடலில் உள்ள புத்தக பயிற்சிக்கான விடைகளை இக்காணொலியில் காண்போம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? முதல் கேள்வி, அன்னை கூட்டல் தமிழே என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அன்னை தமிழே. ரெண்டு, பிறப்பெடுத்தேன் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பிறப்பு கூட்டல் எடுத்தேன். மூன்றாவது கேள்வி, உனது புகழ் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது உனது கூட்டல் புகழ். நான்காவது கேள்வி, சொல்லி தந்தவளே இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சொல்லி கூட்டல் தந்தவளே. ஐந்தாவது கேள்வி, என்னில் என்ற சொல்லின் பொருள் எனக்குள். அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, இப்பாடலில் சொல்லில் விளையாட சொல்லி தந்தவராக கூறப்படுபவர் யார்? சொல்லில் விளையாட சொல்லி தந்தவராக கூறப்படுபவர் அன்னை தமிழ் ஆவார். இரண்டாவது கேள்வி, அன்னை தமிழே இப்பாடலின் ஆசிரியர் யார்? அன்னை தமிழே பாடலின் ஆசிரியர் நா. காமராசன் ஆவார். இப்பாடலில் ஒரே எழுத்தில் தொடங்கும் சொற்களை எடுத்து எழுதுக. என்னை, என்னில், உன்னை, உலகில், சொல்லில், சொல்ல. இரண்டாவது கேள்வி, இப்பாடலில் ஒரே ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுக. கலந்தவளே, வளர்ப்பவளே, வளர்பவளே, தந்தவளே. பாடலை நிறைவு செய்வோம். பட்டாம்பூச்சி பறந்து வா, பறக்கும் பூவாய் ஓடிவா, பட்டு மேனி ஓவியம் பார்க்க பறந்து வா, தொட்டு உன்னை பார்க்கவா, தோழனாக ஏற்கவா. நன்றி.